வேதாரண்யம் பகுதி மக்களின் பல வருட கோரிக்கை நிறைவேற உள்ளது. கடந்த ஓராண்டிற்கு மேலாக அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருத்துறைப்பூண்டி வரை டெமு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலானது திருத்துறைப்பூண்டி வரை மட்டுமே இயக்கப்பட்டு வருவதால் பயணிகள் பயன்பாடு என்பது சற்று குறைவாக தான் இருந்தது. இந்த ரயிலை திருவாரூருக்கோ தஞ்சாவூருக்கோ நீட்டிக்க வேண்டும் என பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அதன் பயனாக தற்போது இந்த டெமு ரயிலை திருவாரூர் வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே அனுமதி வழங்கி இருக்கிறது. இதன் மூலமாக இனி வேதாரண்யத்திலிருந்து வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், பட்டுக்கோட்டை, காரைக்குடி என பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல முடியும். அதற்கான ஒரு இணைப்பை திருத்துறைப்பூண்டியிலும் திருவாரூரிலும் தெற்கு ரயில்வே ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைய தினம் அந்த இணைப்பை பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற மே மூன்றாம் தேதியிலிருந்து திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளியிடையே இயக்கப்படும் டெமு ரயில் சேவையானது புதிய வடிவத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை நேரடி ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் மூலமாக பல்வேறு பகுதிகளுக்கு இணைப்பை பயன்படுத்தி நாம் செல்ல முடியும். மற்றும் நீங்கள் பயணிக்க போகும் அனைத்து ரயில்களுமே பயணிகள் கட்டண ரயில்கள் என்பதனால நீங்கள் நேரடி டிக்கெட் வேதாரண்யம் போன்ற பகுதிகளிலிருந்து எடுத்து அந்த பகுதிகளுக்கெல்லாம் பயணம் செய்ய முடியும். இந்த இணைப்பானது வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை மட்டுமே இருக்கிறது. வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி போன்ற பகுதிகளிலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றால் இந்த ரயில் பற்றிய தகவல்கள் அவர்களை சென்று சேர வேண்டும். அப்போதுதான் அந்த பகுதி மக்களும் இந்த ரயில் சேவைகளை கண்டிப்பாக பயன்படுத்த துவங்குவார்கள். வருகின்ற மே மூன்றாம் தேதியிலிருந்து திங்கள் முதல் வெள்ளி வரை அகஸ்தியம்பள்ளியிலிருந்து காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு இந்த டெமு ரயிலானது புறப்பட இருக்கிறது. வேதாரண்யத்திலிருந்து காலை ஆறு இரண்டிற்கும் திருத்துறைப்பூண்டிக்கு காலை ஆறு ஐம்பது மணிக்கும் என இந்த டெமு ரயிலானது வந்து சேர இருக்கிறது. திருத்துறைப்பூண்டியில் பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி மார்க்கத்தில் செல்லக்கூடிய பயணிகள் இறங்க வேண்டும். திருவாரூரிலிருந்து காரைக்குடி செல்லக்கூடிய பயணிகள் ரயில் திருத்துறைப்பூண்டி சந்திப்பிலிருந்து காலை ஏழு எட்டிற்கு புறப்பட்டு பட்டுக்கோட்டைக்கு காலை ஏழு ஐம்பத்தி ஆறுக்கும் காரைக்குடிக்கு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்திற்கும் என சென்று சேரும். இதன் மூலமாக வேதாரண்யத்திலிருந்து அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஒரு இணைப்பை நீங்கள் வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதற்கான நேரடி டிக்கெட்டை நீங்கள் வேதாரண்யத்திலே வாங்கிக்கலாம். மீண்டும் அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் செல்லக்கூடிய ரயில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி இரண்டிற்கு புறப்பட்டு திருவாரூருக்கு காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் என மூன்று மார்க்கத்திலும் செல்வதற்கு காலை நேரத்தில் ஒரு இணைப்பானது இங்கு இருக்கிறது. திருவாரூருக்கு காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு இந்த டெமு ரயில் சென்ற பிறகு அடுத்த இருபது நிமிடத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து திருச்சிக்கு செல்லக்கூடிய டெமு ரயிலானது திருவாரூருக்கு வந்து சேரும். அந்த டெமு ரயிலானது திருவாரூரிலிருந்து காலை எட்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு காலை ஒன்பது இருபத்தி எட்டிற்கு சென்று சேரும். திருச்சிராப்பள்ளிக்கு காலை பதினொன்று இருபது மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக வேதாரண்யத்திலிருந்து தஞ்சாவூர், திருச்சி போன்ற பகுதிகளுக்கும் இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி நீங்க ரயில் மூலமாக செல்ல முடியும். அதே போலவே நன்னிலம், பூந்தோட்டம், பேரளம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கும் ஒரு இணைப்பானது இங்கு இருக்கிறது. ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு இந்த டெமு ரயில் திருவாரூர் சென்ற பிறகு எட்டு பதினைந்து மணிக்கு திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை செல்லக்கூடிய மெமு ரயிலானது புறப்படும். இதன் மூலமாக வேதாரண்யத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு நீங்க ஒரு ரயில் மூலமாக செல்ல முடியும். அதே போலவே நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால் செல்வதற்கும் இங்கு ஒரு இணைப்பானது இருக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய டெமு ரயிலானது திருவாரூர் சந்திப்பிலிருந்து காலை எட்டு பத்து மணிக்கு புறப்படும். நாகப்பட்டினத்திற்கு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக காரைக்காலுக்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கும் என இந்த டெமு ரயிலானது சென்று சேரும். இவ்வாறு தான் நீங்க வேதாரண்யத்திலிருந்து காரைக்கால், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, காரைக்குடி என இந்த அனைத்து பகுதிகளுக்கும் காலை நேரத்தில் இந்த ரயில்களை பயன்படுத்த முடியும். இந்த இணைப்பானது வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை பயணிகள் பயன்படுத்த முடியும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் டெமு ரயிலானது கிடையாது. தற்போது காலை நேரத்தில் வேதாரண்யத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு எப்படி செல்வது என்று நாம் பார்த்தோம். தற்போது மறுமார்க்கத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேதாரண்யத்திற்கு மீண்டும் எப்படி வருவது என்பதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேளாங்கண்ணி வரை செல்லக்கூடிய டெமு ரயிலானது திருச்சியிலிருந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் தஞ்சாவூரிலிருந்து மாலை ஆறு மணிக்கும் என புறப்பட்டு திருவாரூருக்கு சரியாக ஏழு பதிமூன்று மணிக்கு வந்து சேரும். அதே போலவே மயிலாடுதுறையிலிருந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருவாரூருக்கு இரவு ஏழு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மற்றும் காரைக்காலிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது நாகப்பட்டினத்திலிருந்து மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு ஏழு பதினாறு மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு திருச்சி, மயிலாடுதுறை, காரைக்கால் என மூன்று மார்க்கத்திலும் வரக்கூடிய ரயில்கள் ஏழு பதினைந்து மணிக்கெல்லாம் திருவாரூருக்கு வந்துவிடும். அதன் பிறகு நீங்க நேரடி டிக்கெட்டும் அந்தந்த குறிப்பிடப்பட்ட நிலையங்களில் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் திருவாரூர் ரயில் நிலையத்திலும் இந்த ரயிலுக்கான டிக்கெட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூன்று ரயில்களும் திருவாரூர் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு வந்த பிறகு அடுத்த இருபது நிமிடத்தில் திருவாரூர் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு அகஸ்தியம்பள்ளி டெமு ரயிலானது புறப்படும். திருத்துறைப்பூண்டிக்கு இரவு எட்டு பதினாறு மணிக்கு சென்று சேரும். காரைக்குடி மார்க்கத்திலிருந்து வரக்கூடிய பயணிகளுக்கான ஒரு நேரடி இணைப்பு இங்கு இருக்கிறது. காரைக்குடியிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் பேசஞ்சர் ரயிலானது பட்டுக்கோட்டையிலிருந்து இரவு ஏழு பதினைந்து மணிக்கு புறப்படும். திருத்துறைப்பூண்டிக்கு இரவு எட்டு மூன்று மணிக்கு வந்து எட்டு ஐந்து மணிக்கு புறப்படும். இதன் மூலமாக காரைக்குடி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, பேராவூரணி இந்த மார்க்கத்திலிருந்து வரக்கூடிய பயணிகள் திருத்துறைப்பூண்டி சந்திப்பு நிலையத்திற்கு இரவு எட்டு மணிக்கெல்லாம் வந்து சேர முடியும். திருத்துறைப்பூண்டியிலிருந்து இரவு எட்டு பதினாறு மணிக்கு திருவாரூரிலிருந்து அகஸ்தியம்பள்ளி செல்லக்கூடிய டெமு ரயிலானது புறப்பட்டு வேதாரண்யத்திற்கு இரவு ஒன்பது இரண்டிற்கு சென்று அகஸ்தியம்பள்ளிக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக பல்வேறு பகுதிகளுக்கு தற்போது வேதாரண்யத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய இணைப்பை தற்போது திருச்சி கோட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் வேதாரண்யத்திலிருந்து எந்த பகுதிக்குமே நேரடி ரயில் என்பதே கிடையாது. காரைக்குடி செல்வதற்கு மட்டுமே ஒரு இணைப்பானது திருத்துறைப்பூண்டியில் இருந்தது. தற்போது அந்த இணைப்பானது திருச்சி, மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் என பல்வேறு பகுதிகளுக்கு தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். நீங்க இந்த பகுதியிலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா இந்த ரயில்களை பயன்படுத்தும் போது இந்த ரயில்களுக்கு பயணிகள் கட்டணம் தான் வசூலிக்கிறாங்க.
மிக மிக குறைந்தபட்ச கட்டணமாக பத்து ரூபாய் தான் இந்த ரயிலுக்கான கட்டணமாகவே இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் திருச்சி போகிறதுக்கே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி இந்த ரேஞ்சுக்கு கீழே தான் ஃபேர் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் ட்ராவல் பண்ண போகிற இந்த கனெக்ஷன் ட்ரெயின் எல்லாமே பேசஞ்சர் ட்ரெயின் தான், எதுவுமே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கிடையாது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். வேதாரண்ய பகுதி மக்கள் இந்த ரயில் சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அகஸ்தியம்பள்ளி என்ற ரயில் நிலையம் என்பது வேதாரண்யத்தில் தான் இருக்குது. அகஸ்தியம்பள்ளி தான் டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன். அதனால அகஸ்தியம்பள்ளி தான் அந்த ஸ்டேஷன் வந்து பேரா வந்து இருக்குது. மற்றபடி கிழக்கு கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் தான் இந்த பகுதியாக இருக்கின்றது. அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் இடையே மே மூன்றாம் தேதி முதல் நேரடி ரயில் சேவை துவங்கப்படுகிறது. இதன் மூலமாக திருத்துறைப்பூண்டியில் இறங்கி காரைக்குடி செல்வதற்கும், திருவாரூரில் இறங்கி மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சை, திருச்சி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கும் இணைப்பு ரயிலை தற்போது திருச்சி கோட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது. வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த இணைப்பை இந்த பகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.